வணக்கம் நான் உங்கள் அன்பான அன்பானி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்பில் ராசிக்கு எந்த இடத்துல வந்தா எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது ஏன்னா ராசி தான் பார்த்திங்கன்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ அந்த ராசிக்கு குரு ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்துல வரும் பொழுது ஒரு ஒரு இடத்துக்கும் வரும் பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிபிக் முறையில ஒளி தத்துவ முறையாக நாம பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா ராசியவே பார்த்து கொண்டிருக்கிறார் ஆனால் மே மாதம் பதினைந்தாம் தேதி மாறின குரு பயிற்சி ஒரு சாதகமான பயிற்சியாகவும் குரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் ராசியை பார்த்து தனுசு ராசிக்காரர்களை உத்வேகப்படுத்தி புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்குது அந்த அமைப்பில் தான் ஆகஸ்ட் மாதம் துவங்குகிறது அதே போல நாலாம் இடத்துல சனி இருந்து சனியும் பத்தாம் பார்வையாக தனுசை பார்க்கும் பொழுது குருவும் பார்க்கிறார் தனியும் பார்க்குறாருங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அதில் மிக்சடான விஷயங்கள் வேலை பலு சங்கடங்கள் அலைச்சல்களும் இருக்கிறது அதே சமயத்தில் உத்வேகமும் இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு மிக்சடான ஒரு அமைப்பு வந்து நிறைந்ததான ஒரு அமைப்பாக ஆகஸ்ட் மாதமாக தனுசு ராசிக்கு இருக்கு அதே சமயத்தில் ஏழாம் மூன்றாம் இடத்துல ராகு ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு ஏன்னா நாலாம் இடத்துல ராகு இருந்து நிறைய தாயார் தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய மாற்றத்தையும் நிறைய ஆக்டிவிட்டி கொடுத்துட்டு இருந்த ராசிக்காரர்களுக்கு இப்ப மூன்றாம் இடத்துல ராகு வருவது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓய்வான விஷயங்கள் நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஓய்வான விஷயமா இருக்கும் நல்ல அமைப்பு நல்ல தன்மை அதே சமயத்தில் கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா தகப்பனார் விஷயத்துல சில மாற்றங்கள் சில உடல் உபாதைகள் பூர்வீகத்தில் சில விஷயங்கள் பூர்வீக ப்ராப்பர்ட்டியில் வந்து சில ஆக்டிவிட்டி பண்ணக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் காமிக்குதுங்க பொதுவாக ஆண்டு கிரகம் சஞ்சாரம் வந்து ஓரளவுக்கு மிக்சடாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கு இப்போ மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சுக்ரனும் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து மாத ஆரம்பத்திலிருந்து முதல் மூணு வாரம் இருக்கிறார் சுக்ரனும் குரும் சேர்ந்து ஏழாம் இடத்தை இழந்து ராசியவே பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு புதுகுலமான விஷயங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆடம்பரமான சில விஷயங்கள் பண்ணுறது காதல் விஷயங்கள் பெண்கள் விஷயங்கள் அதே சமயத்தில் சில நட்புறவு கொண்டு வருது கொஞ்சம் ட்ராவலிங்கு சில புதிய தொடர்புகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குதுங்க அதே சமயத்தில் சூரியன் வந்து எட்டாம் இடத்துல புதன் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த ராஜோகாதிபதியே எட்டாம் இருக்கும் பொழுது கொஞ்சம் திடீர் பணம் வரவு அடுத்தவங்க பணம் நமக்கு கிடைக்கிறது கிடைக்க வேண்டிய பணம் உடனே கிடைக்கிறது ஷேர் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸு மற்ற மூலமாக நம்மளுடைய பூர்வீகம் இன்ஹெரிட்டன்ஸ் மனைவி சொத்து கணவர் சொத்து அப்படிங்கிற மாதிரி சில அமைப்புகள்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு ஸோ பொதுவாகவே ஒரு அருவியான ஒரு மாதமாக இருக்கிறது எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்கு குறிப்பா முதல் டூ வீக்ஸ் தேர்ட் வீக் பாத்தீங்கன்னா சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கே வரார் தவறில்லை தகப்பனார் விஷயத்துல சில மேன்மைகள் சில பெனிஃபிட்ஸ் கொடுக்குதுங்க நம்ம பூர்வீக ப்ராப்பர்ட்டியில் சிலது நம்ம செஞ்சுக்கலாம் அதே சமயத்தில் நம்ம தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சில பாசிட்டிவான சில விஷயங்கள் உண்டு ஆதர் மூலமாக அனுகூலம் அது மாதிரி விஷயங்கள் உண்டு புதன் என்னதான் எட்டில் மறைஞ்சிருந்தாலும் மாணவர்கள் வந்து ஓரளவுக்கு படிக்கக்கூடிய விஷயத்தில் குறைய இருக்காதுன்னா எட்டில் வந்து பெரிய தவறான ஒரு இது இல்லை புதனுக்கு பட் இருந்தாலும் கடக வீடு வந்து அதுக்கு பிடிக்காத வீடாக இருக்கிறதுனால கொஞ்சம் கா மாணவர்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே புதன் கொஞ்சம் அப்படி இருக்கிறதுனால மாதத்தின் தான் சிம்மத்துக்கு வரார் சும்மா சிம்மம் தான் வந்து அதில் பிடித்த வீடு ஸோ கடகத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் படிப்பில் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் இருக்குது ஸோ தனுசராசி மாணவர்கள்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸாக இருக்கணும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு ஹையர் ஸ்டடிஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் அதிக எஃபோர்ட் போட வேண்டிய அமைப்புகள் தென்பிடைக்கு தென்பிடைகிறது ஓரளவுக்கு தேவைப்படுகிறது ஸோ அதே மாதிரி மாதத்தின் மூன்றாவது வாரம் பார்த்திங்கன்னா சுக்கரனே எட்டில் வராது ஸோ சுக்கரன் வந்து ஆறாம் வீட்டைபதி எட்டில் வரும் பொழுது சில விஷயங்கள் உடம்பு உபாதைகள் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கு கொஞ்சம் கடப்பில் போட்ட மாதிரி சில விஷயங்கள் இருக்கு வம்பு வழக்குகள் அது மாதிரி இருக்கும் ஸோ முதல் முரண்டு வாரம் வந்து இது மாதிரி திடீர் பண வரவு சில புதுகலமான விஷயங்கள் கடந்து கட தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய அமைப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது மற்றபடி பாத்தீங்கன்னா ராஜோகாதிபதியாகிய செவ்வாயே பாத்தீங்கன்னா பத்தாம் மடத்திலே இருக்கிறார் ராசியை பார்க்கிறார் சோ சனியும் பார்க்குறார் குருவும் பார்க்குறார் செவ்வாயும் பார்க்குறார் ராசி அப்படிங்கிறப்போ ஒரு நிறைய ஆக்டிவிட்டி நிறைய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் தேவைப்படுகிறது குறிப்பாக நடுத்தர வயதினராகிய தொழிலதிபர்கள் வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஐ புஷன் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் அதிக ஆக்டிவிட்டி இருக்கும் அதே சமயத்தில் தொழில் ஜெயிக்கிறது தொழில ஒரு உத்வேகத்தை கொண்டு வருது ஒரு அதிகம் முயற்சி பண்ணி அடுத்த லெவலுக்கு போவது புதிய முதலீடுகள் புதிய முயற்சிகள் புதிய கிளை ப்ரமோஷன் அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி அது மாதிரி பல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அது சனியின் பார்வை பெற்ற ஒரு செவ்வாயா இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் எடுக்கிற முடிவுகளை வந்து கொஞ்சம் சிறத்தன்மையோட எடுத்து முடிவு பண்ணணும் இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு அமைப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு மிக்சடான விஷயங்கள் பாசிட்டிவ் இருக்குது நெகட்டிவ் இருக்குது நம்ம எந்த மாதிரி செயல்படுறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக வர்றதா இல்லையாங்கிறது நம்ம பார்க்கணும் ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இத்தகைய அமைப்பு இருக்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு தசாபுக்தி நாதன்கள் எப்படி இருக்கிறார்கள் அந்த லக்னாதிபதி பலம் என்ன திக்பலம் திருட்பலம் ஸ்தானபலம்லாம் எப்படி இருக்கு அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்ப நடக்கிறது வந்து என்ன ஆதிபத்தியங்கள் பெற்றிருக்கிறார்கள் அந்த ஆதிபத்தியங்கள் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு நல்லதா வருதா இப்போ நான் சொன்ன கோச்சார அமைப்போட இந்த தசா நாதன் புக்திநாதனை மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் ஆகஸ்ட் மாதம் அதுக்கப்புறம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம்லாம் எப்படி இருக்க போகுது அது மூலமாக நீங்கள் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் வாழ்க்கை என்ன திசையில் திரும்ப போகிறது உங்கள் கருமா என்ன சொல்லிக்கிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதி கஷ்ட அல்லது முறையில் நம்ம ஓரளவு கிளியரா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய டெசிஷன்ஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எடுக்கும் பொழுது நீங்கள் தேவையற்ற விஷயத்துக்குள்ள போகாமல் சமய விரயங்கள் பண விரயங்கள் அதெல்லாம் தவிர்த்து நமக்கு என்ன மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது நம்ம என்ன மாதிரி படிப்பு படிக்கலாம் என்ன மாதிரி தொழில் பண்ணுறது நல்லது எந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம் எந்த நேரத்தில் இடம் மாறலாம் எந்த நேரத்தில் ஜாப் மாறலாம் எந்த நேரம் வந்து நம்ம வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே வந்து எந்த தசாபுக்திகள் எப்படி காமிக்குது நம்ம கர்மா எப்படி இருக்குதுங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தக்க முடிவுகளை நாம் எடுக்கவே ஆனால் இந்திய வேத ஜோதிடத்தை அடிப்படையான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக வாழ்க்கை முடிவுகளை திட்டமிட்டு செயல்பட்டு தேவையற்ற விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறது நான் இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன் இது நம்ம பார்த்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஆண்டு கிரகம் மாத கிரகத்தோட அமைப்பித்து கோசார் முறையில் ஒரு பொதுவான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துருக்கோம் இதே உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புக்தத்தை வச்சு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒன்றுமே கிளியர் கட்டாக ஒரு ஒரு ஜாதகமும் தனித்துவமாக உள்ள ஜாதகம் எல்லாமே பொதுவாக சொல்லிட முடியாது அந்த தனித்துவமாக என்ன மாதிரி விஷயங்கள் காட்டுதுங்கிறத வைத்து அது வைத்து நம்ம வாழ்க்கையில் சில முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியுங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்